இப்போ ஜான் ஆரோக்கியசாமி தொடர்பான ஆடியோ, ஜான் ஆரோக்கியசாமி பிரசன்ட் பண்ண அந்த டூ பெர்சன்ட் அப்படின்ற அந்த, அப்போ ஜானை விட இவர் கொஞ்சம் பெட்டரா இருப்பாரா அப்படின்ற ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் யோசிக்கிறாங்க.
திருமாவளவன் வந்து அவரு வாழ்த்து சொல்லியிருக்காருல்ல.
கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்லப்பட்டதே தவிர aadhav arjuna போனதாக தானே மனம் வருந்தி பேசியது போல அதை மீடியால ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க.
இல்ல இப்ப விஜயோட அரசியல் இன்னும் வலிமை அடையுமா?
விஜய்க்கு என்ன அரசியல் இருக்கு வலிமை அடைவதற்கு?
பனையூர்லயே இருக்காரே, வெளியே வர மாட்டேங்கிறாரு. நீங்க பரந்தூர் வரைக்கும் வந்துட்டாரு.
அப்ப ஒவ்வொரு தடவையும் நாங்க கூப்பிடணும், வாங்க களத்துல பிரச்சனை இருக்கு, வாங்க வாங்க ஐயா வாங்க ஐயா நம்ம கெஞ்சணுமா?
இல்ல இப்ப விஜய் போக போறதா ஒரு
நகர்த்துறாங்கல்ல, தாராளமா போட்டும், யாரு வேண்டாம்னா வேங்கவேலுக்கு போட்டோம், இன்னும் தமிழ்நாட்டின் பல பிரச்சனைகளுக்கு போட்டோம்.
சரி, அந்த புகழ் வெளிச்சத்துக்கு aadhav arjuna உதவ போறாரு இப்ப.
அந்த புகழ் வெளிச்சத்துக்கு இந்த புகழ் வெளிச்சம் தேடக்கூடிய இன்னொரு நபர், ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பக்கம் தேட போறாங்க. அவர்களால் எந்த பிரயோஜனமும் விளையாது, நார்சிஸ்டாகத்தான் இருப்பார்களே தவிர.
இல்ல நாசிஸ்ட்லாம் தேவையில்லாத வார்த்தை. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjuna அவர் வந்து கட்சியை விட்டு அவரே விலகிட்டார். பல பிரச்சனைகளுக்கு பிறகு, பல சர்ச்சைகளுக்கு பிறகு அந்த கட்சியிலிருந்து அவர் விலகிறதா அறிவித்தார். இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இணையப்போவதாக செய்திகள் வருது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே வந்து அந்த செய்திகள் வருது. நீங்களுமே கூட அதை பற்றிலாம் வீடியோலாம் பேசியிருக்கிறீங்க. இது விஜய்க்கு ஒரு பலமாக இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. ஏற்கனவே வந்து அவர் இங்கே என்ன மன்னராட்சி நடக்குதா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டார். இப்போ அந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் சேரப்போகிறாங்க, அது வந்து திமுகவுக்கு எச்சரிக்கையாக கூட இருக்கும் அப்படின்லாம் பேசப்படுது. இன்னொரு பக்கம் வந்து இவ்வளவு முரண்பாடுகள் விசிகால இருக்கும் போதே அந்த தலைமை மீறி செயல்பட்ட aadhav arjuna இப்போ வந்து விஜய் கிட்ட போய் என்ன செய்ய போறாரு, அது விஜய்க்கே பாதிப்பாக முடியும் அப்படின்னு இன்னொரு பார்வை இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாலைவனத்தில் பரிதவித்த ஒட்டகத்தின் கதை ஒன்று இருக்குல்ல. முதல்ல கழுத்தை நீட்டிக் கொள்ளுகிறேன், என் தலை பாரமாக இருக்கிறது, என் உடலை உள்ளே வைத்துக் கொள்ளுகிறேன், என் கால்களை உள்ளே வைத்துக் கொள்ளுகிறேன், நான் கொஞ்ச நேரம் அந்த டென்ட்டில் ஓய்வு எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்த அந்த ஒட்டகம் கடைசியில ஓனரையே மேய பார்த்த கதையாக விசிகாவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டது. அந்த ஒட்டகம் அடுத்த கூடாரத்தை தேடி அலைந்து கொண்டிருந்தது. அதற்கு ஏற்ற ஒரு கூடாரமாக பனையூர் கூடாரம் அந்த ஒட்டகத்தின் கண்களில் பட்டிருக்கிறது. ஆஹ் இப்போ அவர் போய் அங்கே சேர்ந்திருக்கிறார் அப்படின்ற உதாரணமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை இல்லை சேர இருக்கிறார்.
சேர இருக்கிறார், சேர போறார். ஏன்னா செய்தி ஊடகங்கள்ல வந்து தகவல் தகவல் அப்படின்னு அந்த போடுற பாணியை வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இந்த தகவல் வெளியானது அப்படின்றதுக்கும் ஒரு நீண்ட தொடர்பு இருக்கிறது. அது எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா, திமுக கூட்டணியில் திருமாவளவன் அப்படின்றது குறித்து தினமலர்ல வந்த செய்தி, விஜய் மாநாட்டில் பங்கேற்பது குறித்து தினமலர்ல வந்த செய்தியில் தொடங்கி அதற்கு பிறகு திருமா பங்கேற்பதாக தகவல் அப்படின்னு செய்திகள் வெளியாகும். இதுல ஊடகத்திலேயே தகவல் வெளியாகும். அதற்கு பிறகு வந்து திருமா பங்கேற்கவில்லை அப்படின்றது குறித்து தகவல் வெளியாகும். அதுக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனாவுக்கு மாற்று கருத்துன்னு தகவல் வெளியாகும். அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய வாய்ஸ் ஆஃப் காமனார் மாமனார் வாய்ஸ் ஆஃப் மாமனார் நிறுவனத்தின் மூலமாக அவர் சில இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வந்து உள்ளுக்குள்ள பேட்டிகள்லாம் கொடுத்துக்கிடுவார் அவ்வப்போது. காலையில விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் இந்து பேப்பர்ல மறுப்பு எழுதுவாரு. சாயங்காலம் இவர் வந்து புதிய தலைமுறைக்குள்ள போய் உட்கார்ந்து பேட்டி கொடுப்பாரு. கடைசியில உள்ள என்னன்னு விசாரிச்சா அவரே வந்து பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உட்கார்றாரு, நாங்க ஏன் மறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி நிறுவனங்கள் தரப்புல இருந்து. அப்போ தனக்கு இருக்கக்கூடிய பணபலத்தை வைத்து ஊடகங்களின் மூலமாக ஒரு பெய்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அந்த ப்ரொமோஷன்
இல்ல, அது வந்து அவர் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல தவறா கூட இருந்திருக்க வாய்ப்பு இல்லைல்ல. ஒரு aadhav arjuna வந்து தன்னை முன்னிலைப்படுத்துன்ற அடிப்படையில அவர் செயல்படுறாரு.
யார் பாயிண்ட் ஆஃப் வியூல தன்னை முன்னிலை
அவர் வந்து அந்த கட்சியில அந்த தலைமைக்கு எதிராக இருக்கிறாரான்ற கேள்வி வந்துச்சுல்ல, அதுதான் சர்ச்சையாச்சு தவிர
இல்ல தன்னை முன்னிலைப்படுத்துறதும் தன்னுடைய கருத்தை முன்னிலைப்படுத்துறதும் தான் இங்க கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டே. தன்னுடைய அவருடைய கருத்தாக அவர் என்ன சொல்லுகிறாரு, தமிழ்நாட்டுல தலித் மக்களை வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற இடத்தை நோக்கி நகர்த்த வந்த ஒரு சேவியராக தன்னை முன்னிறுத்திக் கொள்கிறார். அதற்கு ஏதாவது ஆக்கப்பூர்வமான வழிகள்ல சமூகத்துக்கு அவர் பங்காற்றி இருக்கிறாரா அப்படின்னா, அந்த விகடன் மாநாட்டுல வந்து அவர் இஷ்டத்துக்கு மது ஒழிப்பு மாநாட்டை நான் தான் நடத்தினேன், விசிகா பாக முகரும் மாநாட்டை நான் தான் நடத்தினேன். இவர் உள்ள வந்து விசிகாவில ஒரு டேட்டாவை திருடிட்டு போனாரு. இளைஞர்களுடைய டேட்டாவை, புதியவர்களுடைய டேட்டாவை, இணையதளத்தின் மூலமாக பதிவு செய்த டேட்டாவை இவர் திருடிட்டு போனாரு. இந்த டேட்டா திருடி கொண்டு இவர் அதை வைத்து கொண்டு மேனிப்புலேட் பண்ணலான்னு பார்த்தாரு. என்னென்ன கருத்தெல்லாம் அவர் சொன்னாரு அப்படின்றது தெரியும். அதிமுகவோடு நாம சேர்ந்து இந்த தடவை போட்டிட்டோம் அப்படின்னா இந்த தடவை ஒரு ஆட்சியிலும் பங்கு நம்ம கேட்கலாம், அதே நேரத்துல ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு கணக்கை இவரா மேனிப்புலேட் பண்ணி உன்னை கொண்டு போய் பிரசன்ட் பண்றாரு.
இல்ல இல்லாத கணக்குன்னு சொல்ல முடியாது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் எடப்பாடி வாங்கின ஓட் பர்சன்டேஜ் என்ன? அதாவது பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, அதுல நாலரை வருஷம் பிஜேபியோட கூட்டணியில இருந்து கொண்டு அவர் வாங்கிய ஓட்டு சதவீதம் இருக்குல்ல, அதை வச்சு எடப்பாடி வந்து ஒரு லீடரா தன்னை சஸ்டெயின் பண்ணிட்டாரு, லீடரா ஆயிட்டாருன்ற அர்த்தத்துல தான் அவர் பேட்டிலாம் கொடுத்தாரு aadhav arjuna.
அதுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல்ல நாடாளுமன்ற தேர்தலினுடைய எக்ஸ்டென்ஷனா தானே இப்ப அடுத்த தேர்தலை நோக்கி நகர்றோம்.
இல்ல, அது பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் இல்ல, அது முதலமைச்சருக்கான தேர்தல் இல்லையே.
சரி, பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் இரலவெண்டா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நடக்க போகுது. போன தடவையாவது ரெண்டு பிரதான அணிகளாக போட்டியிட்டார்கள். இந்த தடவை பன்முனை போட்டியாக அது மாறப்போகிறதான ஒரு சூழலை நோக்கி நகருது. பலமுனை போட்டியாக இருக்கும் பொழுது விசிகா எந்த பக்கத்தில் இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும்ன்றதை விசிகா தெளிவாக முடிவெடுத்திருக்கிறது. தங்களுடைய லார்ஜர் கோல் பிஜேபி ஆட்சியில் இருந்து அகற்றுவது, அது வரைக்கும் இங்கு எந்த மாற்றமும் நடக்க போறது இல்லைன்றதையும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. அப்போ லார்ஜர் கோல்ல இருந்து நாம இங்க ஆட்சிக்கு வந்தா போதும் அப்படின்னு ஏற்கனவே பாஜகவோட கூட்டணி வைத்த, இனிமேல் வைப்பாரா வைக்க மாட்டாரா என்று சந்தேகத்தில் இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியோட கூட போய் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை ஒரு திருமாவுக்கு பார்த்தார். இப்ப விஜயோடு போய் சேர்ந்திருக்கிறார். இந்த அரசியல் எல்லாமே மூட்டை கட்டப்பட்டு விட்டது, ஒழித்து கட்டப்பட்டு விட்டது. திருமாவளவன் அவர்கள் அவரை இடைநீக்கம் செய்தார். இவர் எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காமல் கடைசியில நானே விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகினார். விலகியதற்கு பிறகு ஒரு பணியுரை அணுகினார், அது உண்மை. இவர் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை, அதுவும் உண்மை. ஜான் ஆரோக்கியசாமியும் புஸ்ஸி ஆனந்தும் நாம் இருக்கும் பொழுது இன்னொரு இடைஞ்சல் உள்ளுக்குள் தேவையில்லை என்று நினைத்தார்கள். இப்போ ஜான் ஆரோக்கியசாமி தொடர்பான ஆடியோ, ஜான் ஆரோக்கியசாமி பிரசன்ட் பண்ண அந்த டூ பெர்சன்ட் அப்படின்ற அந்த ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஜோசியசாமியாக மாறி ரெண்டு பெர்சன்ட் தாண்டாது அப்படின்ற ஒரு உண்மையை வந்து உள்ளுக்குள்ள அம்பலப்படுத்தும் பொழுது அவர் மீதான அதிருப்திகள் அதிகரிக்க தொடங்குது. அவர் தரப்பிலிருந்து பல்வேறு தகவல்கள் வெளியேறி கொண்டே இருக்கிறது. ஏன் நம்ம மில்டனுக்கு தினமும் புகார் வந்து கொண்டிருக்கிறது, உள்ளுக்குள்ள ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்றாரு, புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாருன்னு. அப்போ ஜானை விட இவர் கொஞ்சம் பெட்டரா இருப்பாரா அப்படின்ற ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் யோசிக்கிறாங்க. அதுக்கு கட்சிக்குள்ளேயே சேர்த்துக்கலாம், எதுக்கு ஒரு பெய்டு ப்ரொமோஷனரா வெளியிலிருந்து செயல்படணும், கட்சிக்குள்ளேயே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள சேர்க்க பாக்குறாங்க. ஒரு பெரிய எழுச்சியை நம்ம பார்க்க போறோம் தமிழ்நாட்டு அரசியல்.
இல்ல அப்ப அந்த விகடன் விழா, எல்லோருக்குமான அம்பேத்கர் அந்த புத்தக வெளியீட்டு விழாலேயே வந்து விஜய் பே பேச்சை விட அதிகமாக பேசப்பட்டது ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு தான்.
ஏன்
அப்ப அந்த மேடையில அந்த மேடையிலேயே வந்து விஜயை தாண்டி aadhav arjuna வந்து அறியப்பட்டார். அப்ப விஜய் கட்சிக்கு போனா அது வந்து aadhav arjuna தான் இன்னும் வந்து அவருக்கான அரசியலே அவர் செய்து கொள்வார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
இப்ப நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய மறைவு, அதை பற்றி நம்ம நடிகர் வடிவேலு அவர்கள் வந்து அங்க நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அவருடைய பிணத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, சிவாஜி கணேசனுடைய சவத்தை எடுத்துட்டு போறாங்க. போகும் பொழுது கீழே ஒரு குடிகாரர் வந்து ஒரே ஒரு நடிகனை கொன்னுட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்து கத்துனதாக சொல்றாங்க. அப்ப அங்கிருந்த அத்தனை கண்ணீர் வடிக்கக்கூடிய தொண்டர்களின் ஆஹ் தொண்டர்கள் ஈர்த்த கவனத்தை விட அந்த ஒரு குடிகாரர் வந்து அதிகமான கவனத்தை ஈர்த்திருக்கிறார் அப்படின்னு பாக்குறோம். இப்ப அந்த குடிகாரர் கவனத்தை ஈர்த்திருக்கிறார் அப்படின்றதுனால அவர் அந்த இடத்துல பிரதானப்பட்டுருவாரா அப்படின்றது இல்லை. இது வந்து ஒரு மோசமான உதாரணம் போல உங்களுக்கு தோணலாம். ஆனா ரியாலிட்டி என்ன? இப்போ கையில ஒண்ணும் இல்லாதவர் வந்து என்னன்னாலும் பேசலாம், அது அவர் எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு லெட்டர் பேட் அமைப்பை பேரை வைத்துக் கொண்டு அவர் என்ன வேண்டுமானாலும் பேசலாம்.
இல்ல அதுலயே இன்னொன்னு என்னன்னா, அவர் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் இருந்து கொண்டு பேசினார் அப்படின்றதுதான் அந்த நிகழ்ச்சியில இன்னொரு அடுத்த கட்ட சர்ச்சை அது.
இல்ல விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக அவர் சர்ச்சைக்குரிய வகையில நீடித்துக் கொண்டிருந்தார். பேசியதற்கு பிறகு அவர் இடைநீக்கமும் செய்யப்பட்டு விட்டார். இந்த விழாவுல அவர் பேசினது அப்படின்றது என்னென்ன பேசினாரு? தமிழ்நாட்டில் மன்னராட்சி இருக்கிறது, வேங்கைவயல் பிரச்சனையில தீர்வு காண முடியல, இந்த ரெண்டு பிரச்சனைகளை பிரதானப்படுத்தி பேசினார். இது ரெண்டுமே ஊடகங்கள்ல தொடர்ச்சியாக அவ்வப்போது பேசப்படக்கூடிய விஷயம்.
இல்ல இன்னைக்கு வரைக்கும் அது அது சர்ச்சையா தானே இருக்கு. அப்ப வேங்கை வயல் இன்னும் சர்ச்சையா தான் இருக்கு.
எது சர்ச்சையா இருக்கு? வேங்கைவயல் சர்ச்சை வந்து இப்ப அரசாங்க தரப்புல இருந்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுல மாற்று கருத்து இருக்கு. அந்த உரையாடல் தொடர்கிறது. இப்போ ஏற்கனவே விளம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சையின் மீது தானும் ஒரு கருத்தை சொல்லுவதன் மூலமாக தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வது அப்படின்றது தானே தவிர, வேங்கைவயல் பிரச்சனைக்கு அவர் என்ன ஒரு சுமூகமான தீர்வை முன் வச்சாரு? அங்க இருக்கிற மக்களுடைய நல்வாழ்வுக்காக வாய்ஸ் ஆஃப் காமன் என்ன முயற்சி செய்தது?
தீர்வை அவர் எப்படி சொல்ல முடியும்?
எதுவுமே செய்ய முடியாதுன்னா அப்புறம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எப்படி வாங்குவீங்க? எதுவுமே செய்ய முடியாது.
இல்ல, ஒரு வாய்ஸ் அவுட் பண்றதுன்றது வேற, அதிகாரத்துல இல்லாத ஒருத்தர் எப்படி தீர்வு தீர்வு காண முடியும்?
வாய்ஸ் அவுட் எல்லாரும் தானே பண்றோம். வாய்ஸ் அவுட் வேங்கைவயல்ல இருக்கக்கூடிய திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் உட்பட எல்லா கட்சிக்காரர்களும் தானே பண்றாங்க. இவரும் வாய் கூட சேர்ந்து வாய்ஸ் அவுட் பண்றாரு அப்படின்னா இவர் எந்த இடத்துல தனித்துவம் பெறுகிறார்? தனித்துவம் பெறுறாரு. அப்போ ஊடக விளம்பரங்களின் மூலமாக தன்னை பிரதானப்படுத்திக் கொள்ளுகிறாரே தவிர வேறு அல்ல அப்படின்றதுதான அங்க செய்தி. அவர் வந்து ஒரு செயல்பாட்டின் மூலமாக தன்னை முன்னிறுத்திக் கொள்ளுகிறாரா, ஊடக வெளிச்சத்தின் மூலமாக முன்னிறுத்திக் கொள்ளுகிறாரா அப்படின்னா ஊடகத்துக்கு வெளியே அந்த கருத்தை ஊடகத்துல கருத்து சொல்றாரு. அதுக்கு கீழே கிரவுண்ட் லெவல்ல அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒண்ணுமே இல்லையே. விசிகா கருத்து சொல்றாங்க, அதே நேரத்துல வேங்கைவயல்ல உள்ள போய் மக்களோட உரையாடுறாங்கல்ல, அந்த இளைஞர்களோட உரையாடுறாங்கல்ல, அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறாங்கல்ல.
இல்ல, இப்ப விஜய் போக போறதா ஒரு சொல்றாங்களே.
தாராளமா போட்டும், யாரு வேண்டாம்னா வேங்கைவயலுக்கு போட்டும், இன்னும் தமிழ்நாட்டின் பல பிரச்சனைகளுக்கு போட்டும். போய் என்ன செய்ய போறாரு?
ஆனா வேங்கை வயல் கிராமத்துக்கு உள்ள போக முடியாது அப்படின்ற சூழல் இருக்கு, அது ஜனநாயகத்துக்கு நல்லதல்லன்னு திரும்ப பேசுறாரு.
வேங்கைவயல் கிராமத்திற்கு உள்ளுக்குள்ள விஜய் போவது போக முடியாது அப்படின்றது, விஜய் விஜய் போனார் அப்படின்னா என்ன பேசினார்ன்றதை வச்சு விவாதிக்கலாம். அவர் போறதுக்கு பெர்மிஷன் கேட்டு காவல்துறை அதை மறுத்து ஏதாவது ஒரு சர்ச்சை நடந்திருந்தது அப்படின்னா அதன் மீது நம்ம கருத்து தெரிவிக்கலாம். போக முடியாத சூழல் இருக்கிறது அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பதற்றமான நிலையை வெளிப்படுத்துகிறார். அதை அவர் முதலமைச்சரோடு பேச போகிறார். அது தொடர்பாக அவர் அடுத்தடுத்த கருத்துக்களை தெரிவிப்பார். அப்போது நம்ம பேசலாம். உள்ளுக்குள்ளேயே போக முடியல அப்படின்னா நீங்க முதல்ல பெர்மிஷன் கேட்டீங்களா? இதுதான் பரந்தூர் உள்ள போக முடியலன்னு சொன்னீங்க. பரந்தூருக்கு அதற்கு பிறகு நீங்க தானே போய் நின்னீங்க. யார் உங்களை போக விடாம தடுத்தது?
சரி, இப்ப திருமாவளவன் வந்து அவரு வாழ்த்து சொல்லியிருக்காருல்ல ஆதவ் அர்ஜுனாக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு இயல்பான கேள்விக்கு சொல்லப்பட்ட பதில். திருமாவளவன் அவர்கள் தானே தன்னுடைய லெட்டர் பேடை எடுத்து தாய்ச்சொல் பதினெட்டுன்னு போட்டு, aadhav arjuna என் கட்சியிலிருந்து நீங்கி போனாலும் என்னுடைய தம்பி என் கட்சியில் இணைந்து மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு தனியா போய் நேர்ல சந்திச்சு கொடுத்துட்டு வந்தாரா? இல்ல. பிரசு கொடுத்தாரா? இல்ல. aadhav arjuna vijay கட்சிக்கு போனாருன்னு கேள்வி கேட்கும் பொழுது அவர் ஏதோ ஒரு பதில சொல்றாரு. நோ கமெண்ட்ஸ்னு தள்ளி விட்டு போறதுக்கு பதிலாக எங்கிருந்தாலும் வாழ்கன்னு சொல்றாரு. கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்லப்பட்டதே தவிர aadhav arjuna போனதாக தானே மனம் வருந்தி பேசியது போல அதை மீடியால ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க.
இல்ல, இப்ப விஜயோட அரசியல் இன்னும் வலிமை அடையுமா?
விஜய்க்கு என்ன அரசியல் இருக்கு வலிமை அடைவதற்கு? புஷியானந்த் போட்ட நிர்வாகி.
இன்னைக்கு விஜய் ஒரு கேள்வி கேட்டா அது பரபரப்பா பேசப்படுது இல்ல மக்கள் மத்தியில.
ஏன்னா அவர் ஒரு நடிகர், ஏன்னா அவர் ஒரு நடிகர். பவன் கல்யாண் பேசினாரு, திருப்பதி லட்டை பத்தி பேசினாரு, சர்ச்சையாச்சு. திருப்பதியின் துணை முதல்வர் என்பதால் பவன் கல்யாண் நமக்கு தெரியுமா? அவர் நடிகர் என்பதால் நமக்கு அவரை தெரியுமா? அவர் நடிகர், அவர் பேசினார், அது தேசிய அளவுல சர்ச்சையானது, அவ்வளவுதான். இதே போல எத்தனையோ நடிகர், பிரகாஷ்ராஜ் பேசுறது கூட தான் இன்னைக்கு நாடு முழுக்க பேசப்படுகிறது.
பிரகாஷ்ராஜ் ஒரு நடிகராகத்தான் இருக்கிறாரு. நடிகராக இல்லாவிட்டால் அந்த புகழ் வெளிச்சம் உங்களுக்கு கிடைச்சிருக்காதுல்ல. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது தேசிய அளவுல பேசியிருப்பாங்க. நல்லகண்ணு தேசிய அளவுல ஒருத்தருக்கும் தெரியாது. அதனால நல்லகண்ணு மோசமான தலைவர், ஆஹ் யாரு ரஜினிகாந்த் தான் உயர்ந்த தலைவர், எம்ஜிஆர் மட்டும்தான், நல்லகண்ணுவை விட உயர்ந்த தலைவர் எம்ஜிஆர், நல்லகண்ணுவை விட உயர்ந்த தலைவர் ரஜினிகாந்த்னு சொல்லிட முடியுமா? அப்போ ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்றாரு, அதுக்கு விளம்பரம் கிடைக்குதுன்றதுனாலேயே அவங்க சிறந்த தலைவர் ஆகிவிடுவது கிடையாது. தேர்தல் வெற்றி பெறுகிறார்கள் என்பதற்காக மட்டும் சிறந்த தலைவர்கள் ஆவதில்லை. மக்களோடு இணைந்து என்ன பணியாற்ற
மக்கள்லாம் சேர்ந்து ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பாங்க, அது சிறந்த தலைவரா இல்லையா நீங்க மார்க் போடுவீங்களா?
மக்கள்லாம் தேர்ந்து யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க?
அது தேர்தலில் தானே தெரியும்.
இந்த கேள்வி நீங்க விஜய்கிட்ட கேட்கணும்.
இல்ல அது தேர்தலில் தானே தெரியும்.
மக் இல்ல மக்கள் எல்லாம் சேர்ந்து இல்ல மக்கள் எல்லாம் சேர்ந்து மு க ஸ்டாலினை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
அதுக்குள்ள நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க? அப்ப
இடைத்தேர்தல்ல அவரை அங்கீகரிக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வெற்றி அவருக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ மக்கள் தொடர்ந்து ஒருத்தர் ஆதரிக்கிறாங்க. இவருக்கு மார்க் போடுறதுக்கு aadhav arjuna யாரு? இவருக்கு மார்க் போடுறதுக்கு பனையூர் பனையூர் பண்ணையார் யாரு? இவருக்கு மார்க் போடுறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் யாரு? நான் விஜய்க்கு மார்க் போடல, விஜய் வரட்டும், வந்து ஆக்கப்பூர்வமான அரசியல் ஏதாவது ஒண்ணு செய்யட்டும். ஆனால் அதை அவர் செய்வாரா என்றால் செய்ய மாட்டார். நடிகர்களால் தமிழ்நாட்டு அரசியலுக்கு மீண்டும் ஒரு முறை வரக்கூடிய ஆபத்து அப்படின்றதுதான் அதிகமே தவிர அவர்களால் எந்த பிரயோஜனமும் விளையாது. நார்சிஸ்டாகத்தான் இருப்பார்களே தவிர.
இல்ல நாசிஸ்ட்லாம் தேவையில்லாத வார்த்தை.
ஏன் சொல்லக்கூடாதுன்றீங்க? ஒரு நார்சிஸ்ட் என்ன செய்வார்? தன்னை ஒரு அட்டென்ஷன் சீக்கரா இருப்பாரு. விஜய் என்ன செய்யறாரு? அவ்வளவு பேர் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு கேரவன் மேல இருந்து தன் பக்கம் கவனத்தை ஈர்ப்பதற்காக இங்கிருந்து என்னோட அரசியல் தொடங்குது அப்படின்றாரு. பரந்தூர் அரசியல் இந்நேரத்தில் முடிவுக்கு வர வேண்டும்னு பேச வேண்டிய இடத்துல என்னோட அரசியலை நான் இங்க இருந்து தொடங்குறேன் அப்படின்னா அப்ப விக்கிரவாண்டியில நீங்க தொடங்கலையா? அதுக்கு முன்னாடி
இல்ல களத்துக்கு வரலன்னு சொன்னீங்க, வந்துட்டேங்கிறாரு.
ஆஹ் அப்ப வந்து களத்துக்கு வரலன்னு
பனையூர்லயே இருக்காரு, வெளியே வர மாட்டேங்கிறாரு. நீங்க பரந்தூர் வரைக்கும் வந்துட்டாரு.
அப்ப ஒவ்வொரு தடவையும் நாங்க கூப்பிடணும், வாங்க களத்துல பிரச்சனை இருக்கு, வாங்க வாங்க ஐயா வாங்க ஐயா நம்ம கெஞ்சணுமா? இவர்கிட்ட எதுக்கு யார் போய் கேட்டா இப்ப இவரை வர சொல்லி? தன்னை நிரூபிச்சுக்கிறதுக்காக அந்த களத்தை அவர் பயன்படுத்திக்கிட்டார். புகழ் வெளிச்சத்தை தன் பக்கம் திருடி கொண்டார். சரி, இப்ப பரந்தூருக்கு வந்துட்டு போயிட்டார். என்ன ப்ரொபோஸ் பண்ணிருக்கிறார்? தீர்வு என்ன ப்ரொபோஸ் பண்ணிருக்கிறார்?
அந்த மக்கள் பக்கம் நிக்கிறாரு, மக்கள் போராட்டத்துல நிக்கிறாரு.
அது என்னன்றதை எடுத்து சொல்லணும்ல. ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்தாரா? ஏதாவது ஒரு
பேசிட்டாருங்க, அப்புறம் என்ன பிரஸ் ரிலீஸ்? பிரஸ்ல தானே பேசுறாரு.
எல்லாரும் நானும் தான் பேசுறேன், பரந்தூர் பிரச்சனை பற்றி நானும் தான் பேசியிருக்கேன். அப்ப நான் பேசுறதுக்கு அவர் பேசுறதுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாதுல்ல. இப்ப பூளை நண்பர்கள் அந்த பிரச்சனையை பத்தி பேசுறாங்க, பூளை நண்பர்கள் டங்ஸ்டன் பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கும் நான் சொல்றேன், தமிழ்ல வெளியானதிலேயே டங்ஸ்டன் பிரச்சனையை பற்றி விரிவாகவும் ஆழமாகவும் கருத்து தெரிவித்தது பூவுலகின் நண்பர்கள். அங்க வந்து எத்தனை கிராமங்கள், எத்தனை குடியிருப்புகள், எவ்வளவு தொன்மை எச்சங்கள், எவ்வளவு கோயில்கள், எவ்வளவு நிலப்பரப்பு அப்படின்ற எல்லாத்தையும் குறிப்பிட்டு அதன் மூலம் ஏற்படுற சுற்றுச்சூழல் பாதிப்புகளையும் குறிப்பிட்டு விரிவான அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. இதெல்லாம் சொல்லி கூடாது அப்படின்னு அவங்க மறுத்தாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, மக்கள் எல்லாரும் சேர்ந்து இதனால என்னென்ன பிரச்சனைகள் இவ்வளவு இருக்கு அப்படின்றத சொல்லும் பொழுது நானும் உன் கூட வர்றேன் அப்படின்னா நீங்க ரோட்ல இறங்கி நின்று இருக்கணும். மாறாக கேரவன்ல போய் நின்று ஷூட்டிங்க்கு போற மாதிரி தானே அவர் கேரவன்ல போறாரு. போகும் பொழுதே அவ்வளவு கேமராக்கள் புடை சூழ, ஏன் அவ்வளவு பெரிய கார் உங்க ஸ்விஃப்ட் கார்ல போயிருக்க வேண்டியதானே?
ஏன் அவ்வளவு பெரிய கேரவன்ல போனீங்க? பாதுகாப்பு காரணத்துக்காக தானே கேரவன்ல போறீங்க. அப்போ உங்களை சுற்றி ஒரு புகழ் வெளிச்சம் இருக்கு, உங்களுக்கு பாதுகாப்பு வேணும். நீங்க தான் கேட்டீங்க பரந்தூர்ல எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள்னு. வெங்கட்டு போய் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸுக்கும் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கும் கலெக்டர் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அவர் வந்து லெட்டர் கொடுத்து போனது இவங்க தான் போய் பாதுகாப்பு கேட்டாங்களே தவிர இவர் டைரக்டா வந்த போராட்ட களத்துக்கு போறதை யாரும் தடுத்திருக்க முடியாது. ஷிப்ட் கார்ல ஏறி அங்க போய் உட்காந்தாருன்னா யார் தடுப்பா? அப்ப இவருக்கு போகணும்ன்றது இல்ல, தன் பக்கம் ஒரு புகழ் வெளிச்சம் கிடைக்க வேண்டும் என்பது.
சரி, அந்த புகழ் வெளிச்சத்துக்கு aadhav arjuna உதவ போறாரு இப்ப.
அந்த புகழ் வெளிச்சத்துக்கு இந்த புகழ் வெளிச்சம் தேடக்கூடிய இன்னொரு நபர், ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பக்கம் தேட போறாங்க. இவருடைய நோக்கம் என்ன? தலித்துகளுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கக்கூடிய வல்லமையுள்ள ரெண்டே கட்சி தமிழ்நாட்டில் இன்றைக்கு திமுக, அதிமுக. கிரவுண்ட் ரியாலிட்டி அதுதான். ஓட் பேங்க் அவங்கள்ட்ட தான் இருக்கு. இப்ப அடுத்த தடவை ஜெயிச்சா ஒண்ணு திமுக ஜெயிக்கணும், இல்லைன்னா அதிமுக ஜெயிக்கணும். பாஜக ஜெயிக்க போறது கிடையாது. தவெக ஜெயித்து மக்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்க போகுதுன்னு இவர் போய் சேர்ந்திருக்கிறாரா? ஏன்னா இவர் வந்து நான் முன்முடிவுக்கு வரல, அவர் முன்முடிவுக்கு வந்துட்டாரு.
இல்ல, நீங்க எப்படி ஒரு முன்முடிவுக்கு வருவீங்க?
நாளைக்கே பங்கு வேணும்னு அவர் கேட்டாரு. நாளைக்கே பங்கு கொடுக்கறதுக்கு விஜய் என்ன வச்சிருக்கிறாருன்னு கேட்கிறேன். இப்போ உங்களுடைய நோக்கம் என்பதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு விஜயோடு சேர்ந்து உங்களை நம்பர் டூவா பொசிஷன் பண்ணிக்கிட்டு ஒரு ப்ரொபகண்டா பண்ணுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் சொல்ல முடியாது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.